ஓகே, திறமைசாலியானால் சென்னையில் வண்டி ஓட்டணும்னா திறமை தான்.
ம்.
அவ்வளோ இடைஞ்சலுக்குள்ள கால் வைக்க கூட இடம் இருக்காத இடத்துல டிரைவிங்னா சூப்பர்.
நீ சென்னைக்கு 2 தடவை வேணுமா போயிருக்க?
நானா?
ஆமா.
ஆமாம், சென்னைக்கு 2 தடவை போயிருக்கனாலும் இடைஞ்சலான ஊர் தானே சொல்கிறேன்.
ம். ம். பெரிய ஊர்ல.
சந்து பொந்து ஊர் பெரிய ஊர், அந்த அளவுக்கு இடைஞ்சல். அதிலே டிரைவ் ஓட்டணும்னா அது அவ்வளோ கஷ்டம் தானே.
40 சரி 30 23 பேரா?
21. சாதி கல்யாணம் ஆயிடுச்சா? ஊர் அதான் ஊரா உங்களுக்கு?
5 லைக்கு போட்டுருக்காங்களா?
குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க, பசங்க எத்தனை? நண்பர்களே லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நேற்றுனாச்சும் கொஞ்ச நேரம் முழிச்சிருப்போம். இன்னைக்கு வேகமா தூங்கணும்.
ஆமாம், நான் கொஞ்ச நேரம் லைவ்.
ஆமா. நாளைக்கு வேலைக்கு போகணும்.
எனக்கு கல்யாணம் ஆகி, எங்களுக்கு கல்யாணம் ஆகி 3 பசங்க இருக்காங்க. 2 பசங்க காலேஜ் படிக்கிறாங்க. ஒரு பையன் +2 படிக்கிறான், அடுத்த வருஷம் காலேஜ் போகிறான். 3 பசங்க தான்.
உங்களுக்கு?
அவங்களுக்கு ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. பசங்க எத்தனைன்னு கேட்டேன், முடிஞ்சவங்க சொல்லுவாங்க. எங்கள் பசங்களாம் 2 பேர் காலேஜ். ஆ ஆ வாங்க வாங்க வாங்க, லைக் போட்டு நன்றி நன்றி. ஊருக்கு வந்துட்டீங்களா? கோயம்புத்தூருக்கு வந்துட்டீங்களா? தங்கராஜனே ஊருக்கு வந்துட்டீங்களா? ஊருக்கு கிளம்புறேன் நீங்கள். ஆ தங்கராஜனே.
தங்கராஜ் என்னன்னா தம்பியா?
ம், தம்பி தங்கரா, உனக்கு தம்பி.
ம். எனக்கு தம்பி.
ஆமாம், உனக்கு தம்பி.
ம்.
இவங்க என்னமோ கூப்பிட்டாங்கம்மா.
ஆமாம், உங்கள் ஒய்ஃப் காட்டுங்க அப்படின்னு.
ஒய்ஃபு
ஆமாம், எங்கள் ஒய்ஃபும் தான் இருக்காங்க பக்கத்தில்.
ஒய்ஃபு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
பக்கத்தில் தான் இருக்காங்க. வீடியோவில் எல்லா வீடியோவில் இருப்பாங்க. நம்ம ஆமாம்.
ஆமா, ஒய்ஃபு வந்து கம்மி தான் கலர்ல.
வியாபாரம் இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டிங்களா? நாளையிலேருந்து வியாபாரமா? போய் எல்லாம் ஜாமான்லாம் வாங்கி வைக்கணும்ல. சாப்பிட்டீங்களா தங்கராஜ்? சாப்பிட்டாச்சா? ஆ ஓகே, நன்றி நன்றி. தயவு செய்து இந்த செட்டிங்ஸை மாற்றுங்கள்.
செட்டிங்ஸ்னா என்னதுமா?
ஓகே ஓகே, அடுத்த லைவ் போடையில் செட்டிங்ஸை மாற்றிடுவோம்.
படுத்துக்கிட்டு போட விடுவீங்களா அதெல்லாம்?
இல்லை இல்லை, லைவ் செட்டிங்ஸ்.
அப்படின்னா
தங்கராஜ் ஆளை காணோம். ஹாய் அண்ணா, லைக் போட்டேன்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஆளை காணோம்.
அப்படின்னா என்னதுமா?
நாங்கள் கட்ட கட்டன்னு பேசுனாங்க. அப்புறம் ஒருத்தருக்கான எம்எஸ்.
அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அவங்க தூங்க வேண்டாமா? என்ன இல்லை
ஆமாம், இந்த ஆன் ஆயிடுச்சு.
நெட்டு கொடுத்தானா?
ம், டைம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல.